Hello friends, welcome to BharathiHomeFood. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் மட்டும் செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். அடுத்து எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 முழு பூண்டு நான் உரித்து சேர்த்துருக்கேன். நம்ம காரக்குழம்புல இந்த மாதிரி பூண்டு நிறையா உரித்து சேர்த்தோன்னா குழம்பு நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். அடுத்து இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இன்னுமே இந்த காரக்குழம்புக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயத்து கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். karakuzhambu பொறுத்த வரைக்கும் நம்ம கருவேப்பிலையை முன்னாடியே சேர்த்துக்கலாம். இதுவே சாம்பாராக இருந்தால் நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தக்காளி நல்லா சுருளை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம காய் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி உப்பு சேர்த்து வதக்கிறதால சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இல்லைனா நம்ம சீக்கிரமாக வேலை முடியணும்னா ஒரு சுத்து மிக்சி ஜாரில் கூட தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி போட பிடிக்காதவங்க கையால் கூட லைட்டாக மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா சுருளை வதக்கியாச்சு. அடுத்து இது கூட கழுவி கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த குழம்புக்கு 2 முருங்கைக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட ஒரு 6-7 கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை இது மாதிரி நீல வாக்கில் சின்ன சின்ன லேயராக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆகாமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னா கத்திரிக்காயை முன்கூட்டியே வெட்டி வைக்காமல் நம்ம குழம்புக்கு வெங்காயம் வதக்கிற டைமில் வெட்டி வச்சுக்கிட்டா போதும். அதுவும் தண்ணியில் போட்டு வச்சுட்டுனா கருத்து போகாமல் இருக்கும். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காயையும் மஞ்சத்தூளையும் நல்லா ஒரு சேர கலந்து விட்டுட்டு காய் நல்லா வதங்கி இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு காயை வதக்கிக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான மல்லித்தூள் ஹோம்மேடாக வீட்டிலே ரெடி பண்ணது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மல்லித்தூள் சேர்க்கறதால குழம்பு நல்லா கெட்டியாகும், மணமாகவும் வரும். மல்லித்தூள் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான காரத்துக்கு ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம புளி நிறைய சேர்க்கறதால காரம் இவ்வளோ சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி நம்ம சேர்க்கும்போது தான் புளிப்பும் காரமும் நல்லா ஈவனாக இருக்கும். இப்போது வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை வேக வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சையான வேர்க்கடலை கிடைச்சா நீங்கள் அதை வேக வைக்காமலே சேர்த்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி கிடைக்காததால இந்த மாதிரி வேர்க்கடலையை வேக வச்சு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான நிலக்கடலையாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கடைசியாக இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிவிட ஆரம்பிச்சிச்சு. ஒரு 15 நிமிஷம் இந்த குழம்பை நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டா போதுமானது. நம்ம சேர்த்துருக்க எல்லா காய்களும் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ ஆல்மோஸ்ட் இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்புக்கு தேவையான மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். மல்லித்தழையை சேர்த்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்பை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா ருசியான புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான பர்ஃபெக்டான புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாதத்தோட இந்த குழம்பை சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு உருண்டை சாதத்தை எடுத்து அது மேலே ஒரு கத்திரிக்காய், இதில் சேர்த்துருக்க வேர்க்கடலை, பூண்டு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டா இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்ல, அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.